சாமித்தோப்பு முதல் திருவனந்தபுரம் வரை சிங்காரத்தோப்பு புனித யாத்திரையை நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கிரஹாம்பல் தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு முதல் திருவனந்தபுரம் வரை மகாகுரு பால பிரஜாபதி அடிகளார் தலைமையில் புனித பயண யாத்திரை தொடங்கியது. இந்த புனித யாத்திரையை நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கிரஹாம்பல் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அவர், வள்ளலாரின் வழிபாடு கண்ணாடி வழிபாடு என்றும், அந்த கண்ணாடியில் நமது உருவம்தான் தெரியும் என்றும், அதனால் நாம் தான் கடவுள் என்றும் தெரிவித்தார். உயிரை மெய்ப்பொருளாக உணர்ந்து செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். இந்த புனித யாத்திரையில் ஐயாவழி பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வள்ளலாருடைய பெருமை எல்லா இடமும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வள்ளலாரும் இதே போலதான் அவருடைய இது வழித்தோன்றல். சொல்ல போனா இது ஒரு அத்வைத கருத்து, நான் கடவுள். அதனால்தான் நம்ம கண்ணாடி வழிபாடு நம்ம பண்றோம். வள்ளலாருடைய வழிபாடு கண்ணாடி வழிபாடு. அந்த கண்ணாடியில முன்னால நம்ம நின்னு தெரிஞ்சுன்னா நம்ம தான் தெரியும், நீதான் கடவுள். இதுதான் அத்வைதம். அத்வைதம்னா என்னதுன்னா நீதான் கடவுள், எல்லா உயிர்களிடத்தும் இறைவன் இருக்கின்றான். அந்த உயிர் நம்மகிட்டையும் இருக்குது, நம்மகிட்டையும் இருக்கிறதுனால உன்னிடம் இருக்கின்ற உயிரை நீ உணர்ந்து அதை மெய்ப்பொருளாக உணர்ந்து இருந்து பார்க்கும் பொழுது நீதான் கடவுள். அதனாலதான் நம்ம ஐயா வழியில நம்ம நாமம் போடுறோம்னா உடம்புல 7 சக்கரம் இருக்கு. அந்த 7 சக்கரத்துல இந்த ஆக்னா சக்கரம் ரெண்டு புருவ மத்தியில இந்த ஆக்னா சக்கரம் இருக்குது. அந்த ஆக்னா சக்கரத்துல இருந்து இதுல ஒரு சக்கரம் இருக்கிறது, சகஸ்ர நாமம், சகஸ்கர நாமம். இந்த நாமத்துக்கு வரணும்னா இந்த ஆக்னா சக்கரத்துல இருக்கக்கூடிய உயிர் சக்தி இந்த சென்டர்ல சின்ன பிள்ளைகள் பிறந்த உடனே நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு மெல்லூசா ஒரு இது இருக்கும், தோல் மாதிரி இருக்கும். அதுதான் அந்த சக்கரம். அந்த சக்கரத்துக்கு வர்றதுக்காகத்தான் நம்ம அந்த நாம வழிபாடையே நம்ம பண்றோம். உச்சி பதம்ங்கிறதே அந்த உச்சியில தெளிச்சு அந்த ஞானம் அந்த உணர்வு உச்சிக்கு வரணுங்கிறதுக்காக தான் நம்ம உச்சி பதத்தை தெளிக்கிறோம். ஐயாவுடைய அருளால நம்ம எல்லா ஐயாவழி மக்கள் எல்லோரும் அவருடைய கருத்துக்களையும் பொருளையும் உணர்ந்து அவர் வழியில் நடப்போம். இந்த ஊர்வலத்தையும் நல்லபடியாக நடத்துவதற்கு எல்லாம் வல்ல ஐயாவுடைய அருளை வணங்கி வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.